Hello Mr.Cringe, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. தற்சமயம் நாட்டினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுறைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள், அவருக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடியிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் மக்களின் ஆணை கொண்ட ஆட்சி ஒன்றின் தேவை இருந்தது. மக்கள் ஆணை கடந்த காலங்களில் திரிவுபடுத்தப்பட்டிருந்தது. பாராளுமன்றம் மற்றும் ஏனைய நிறுவன கட்டமைப்புகள் திரிவுபடுத்தப்பட்டுள்ளமையினால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல மக்கள் ஆணையை மீண்டும் ஸ்தாபிக்க வேண்டும். அதற்கு ஜனாதிபதி தேர்தல் பிரதான தருணமாகும். அடுத்ததாக பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். மக்கள் என் மீதும் எமது அணி மீதும் நம்பிக்கை வைத்துள்ளனர். அத்துடன் ஏனைய அரசியல்வாதிகள் மற்றும் அணிகள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அது ஜனநாயக விழுமியமாகும். என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், அத்துடன் என் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், அதாவது எனக்கு வாக்களிக்காதவர்கள் அனைவரும் இந்த நாட்டின் பிரஜைகள். எவ்வித வேறுபாடும் இன்றி அவர்கள் அனைவரையும் சமமாக கருதி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் பொறுப்பு எனக்குள்ளது. அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள்.
ඒ වගකීම ඉටු කරන බවට මම සපත කරනවා. බොහොම ස්තුතියි හැම දෙනාටම.
ශ්‍රී ලංකාවේ නවවන විධායක ජනාධිපතිවරයා හැටියට තේරී
ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான் முதலில் வாழ்த்து தெரிவிக்கின்றேன். எமது நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ள நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தைரியமும் பலமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்டில் இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பான பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திலும் வெளியிலும் மக்கள் சார்பான ஜனநாயக தீர்மானங்களின் பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் தேவையான ஆதரவை வழங்க தயாராக உள்ளது என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன். அதே போன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் என் மீதும் நான் முன்வைத்த விஞ்ஞாபனம் மீதும் எமது அணி மீதும் எமது திட்டங்கள் தொடர்பிலும் நம்பிக்கை கொண்டு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூறுவதற்காக இந்த வேளையை நான் சந்தர்ப்பமாக பயன்படுத்துகின்றேன். ஜனநாயகத்தை பாதுகாக்க எனக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத அனைவருக்கும் நான் நன்றி கூறு
ඡන්දය මේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ජයග්‍රහණය කරවීමේ ක්‍රියාවලියට සම්බන්ධ වීම ගැන අපගේ ස්තුතිය පුද කරනවා.
என்று சொன்னால் இந்த நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது எங்களுடைய எதிர்காலம் எல்லாமே வந்து அவருடைய கைகளில் தான், அவருடைய ஒரு தலைமைப்பாட்டில் தான் இருக்கிறது. நாங்கள் எவ்வளோ தூரம் நல்லா வரணும், இந்த நாடு எவ் எந்த அளவுக்கு செழிக்கணும், இந்த கடன்கள் எவ்வளவுக்கு முடியணுமன்ற எல்லாமே அவருடைய கையில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு அங்கால இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் என்னென்ன மீம்ஸுகள் என்னென்ன ட்ரோல்கள் போய் கொண்டிருக்கு என்ற மாதிரி நார்மலாக டிக்டாக் அதில் தட்டிக்கொண்டே போனோம். அதில் ரெண்டு மூணு விஷயம் வந்து உண்மையாகவே மெய் மெய் சிலிர்க்க வைத்தது. அதாவது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிகளில் வந்து குறிப்பாக தமிழ் மக்கள் சார்ந்து உணர்வுகளோடு, தமிழ் மக்களுடைய உணர்வுகளோடு பிணைந்து வடுக்களாக இருக்கும் சம்பவங்களோடு சம்பந்தமான ஒரு சில வாக்குறுதிகளும் சில வார்த்தைகளும் குறிப்பிட்டிருந்தார். சமஷ்டி என்றது சம்பந்தமாக வந்து அவர் கதைத்திருந்தார். அதுவும் நாம் காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கங்கால இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இந்தளவு தூரம் ஆதரவு வருமா என்ற அளவுக்கு அவர் வந்து இப்போ ஜனாதிபதியாக இல்லை, அவர்கிட்ட ஃபோட்டோவை போட்டு வருத்தம் தெரிவித்து எத்தனையோ பேர் வந்து அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. குறிப்பாக அனுர இன்றைக்கு ஜெயிச்சதுக்கு என்ன காரணம், அனுர பற்றிய இந்த விஷயத்தை நான் குறிப்பிட வேண்டும். முதலாவதாக அவர் குறித்திருந்தார், நீங்கள் வந்து தமிழ் மொழியில் ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போனாலோ இல்லாட்டி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலோ இல்லாட்டி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பினாலோ உங்களுக்கு தமிழ் மொழியிலே இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும். அதாவது இங்கே தமிழ் இடங்களில் மட்டும் இல்லாமல் சிங்கள பிரதேசங்களுக்கு போய் நீங்கள் உங்களுடைய தாய்மொழி தமிழாக இருந்தால் நீங்கள் தமிழில் போய் உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கலாம். அதுக்குரிய கட்டமைப்பு நான் செஞ்சு தருவேன்.
பிரச்சனை.
අපි ඔබට සහතිකයක් දෙන්නම්.
நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதியை அளிக்கின்றோம்.
ඔබ මේ රටේ ඉපදුනේ,
நீங்கள் இந்த நாட்டில் பிறந்தீர்கள், உங்களுடைய மொழி தமிழ், உங்களுக்கு தமிழ் மொழி மூலம்
ඔබේ භාෂාව දෙමළ, ඔබට දෙමළ භාෂාවෙන් රාජ්‍යත් එක්ක ගනුදෙනු කරන්න තියෙන අයිතිය අපි තහවුරු කරන්නම්.
அரசாங்கத்துடன் செயற்படுவதற்கான உரிமையை நாங்கள் கட்டாயப்படுத்துகின்றோம்.
ඔබට දෙමළ භාෂාවෙන් පොලිසියට ගිහලා පැමිණිල්ලක් දැමී දැමීමේ හැකියාව තිබිය යුතුයි.
உங்களுக்கு தமிழ் மொழி மூலம் காவல் நிலையத்துக்கு சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை இருக்க வேண்டும்.
ඔබ පාස්පෝර්ට් කාර්යාලයට කතා කරනවා නම්
நீங்கள் பாஸ்போர்ட் ஆபீஸுக்கு கால் பண்ணும் போது
ඔබට දෙමළ භාෂාවෙන් පිළිතුරක් ලැබිය යුතුයි.
உங்களுக்கு தமிழ் மொழி மூலம் அவர்கள் பதிலளிக்க வேண்டும்.
ඔබ දෙමළ භාෂාවෙන් ආණ්ඩුවට ජනාධිපතිවරයාට ලියුමක් කරනවා.
முக்கியமான விடயம் ஒன்று குறிப்பிட்டிருந்தார், அதாவது ஊழல் அமைப்பை இல்லாமல் செய்வான்னு சொல்லி. அதால் தான் வந்து இப்போ சிங்கள மக்கள் எல்லாருமே ஊழலாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மற்றது சிங்கள மக்கள் மட்டும் இல்லை, தமிழ் மக்கள் இந்த இலங்கையில் வர அனைவருமே ஊழலால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உட்பட்டிருந்தார்கள். அவர்கள் எல்லாருமே வந்து அது இல்லாமல் மாற்ற மாற்றணுன்றதுக்காக வளமையான ஒரு ஆட்சி முறை, வளமையான ஒரு தலைமை முறை இல்லாமல் அனுரவை கொண்டு வந்த ஒரே ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்ன்றதுக்காக தான் செயற்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரியே இன்னொரு விஷயம் செய்கின்றேன், காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமாக அவர் குறிப்பிட்ட ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், முறைப்படி போரிலேயோ என்ன விஷயம் என்றாலோ ஒருவர் இறந்து விட்டால் அதை அவருடைய குடும்பத்திற்கு சரியோ புள்ளியோ தெரிவித்தாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது, அதை மறைக்கக்கூடாது என்று சொன்ன தாங்களும் அவ்வாறான வருக்கள் தங்களோட குடும்பத்திலேயும் அவ்வாறான பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஒரு ஆள் வந்து இறந்து விட்டால் அதை தெரிவித்து விட்டால் மரணச்சடங்குகள் கிரிஜைகள் என்று சொல்லி குறிப்பிட்ட தினங்களில் வந்து அந்த கிரிஜைகள் முறிந்து அந்த கொண்டாட்டங்கள், அதாவது மரண கொண்டாட்டங்கள் முறிந்த அர்த்த நீரமே அது அந்த வருக்கள் வந்து இந்த பிள்ளை இல்லை என்ற மாதிரி தெரிஞ்சுவிடும். ஆனால் வந்து காணாமலாக்கப்பட்டால் அவர்கள் சாகும் வரைக்கும் ஒவ்வொருவர் புதிதாக வீடு வாசல் கதவை தட்டும் பொழுதும் எனது பிள்ளை வந்துட்டானோ, என்ற மகன் வந்துட்டானோ, என்ற மனுஷன் வந்துட்டானோ என்ற மாதிரி தான் இருக்கும் என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தான். வந்து உண்மையாகவே வந்து சிறந்த ஒரு விஷயம். அதனால் வந்து தற்சமயம் நாடு அனுரவுடைய கையில் இருக்கிறது, எங்களுடைய எதிர்காலமும் அனுரவுடைய கையில் இருக்கிறது. சொன்ன வாக்குகள் அனைவரை அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்று எத்தனையோ பேர் நம்பி இருக்கிறோம். அதே மாதிரி அவருடைய ஆட்சி முறை என்ன மாதிரி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் அவர் எதிர்கொள்ள போகின்ற சவால்களாக இந்த நாட்டை பொறுப்பேற்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகிறது, அது மட்டுமல்லாமல் என்னென்று இவ்வளோ பெரிய கடனையும் இப்போ திடீரென்று நான் எல்லா நான் ஒரு கோடிக்கணக்கில் ஒரு ஆள்கிட்ட கடனை வாங்கிட்டு திடீரென்று ஒருத்தனை கொண்டு வந்து நீயே இதுக்குரிய சொல்யூஷனை சொல்லுன்ற மாதிரி இவ்வளோ கடனையும் தலைக்கு அமர்த்திட்டு நான் எல்லாத்தையும் தீர்ப்பனுட்டு ஒரு தைரியத்தோட ஒரு நம்பிக்கை கொடுத்து வந்திருக்கிறார். அப்போ அவருக்குரிய ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கு உரிய நியாய முறையில் என்னென்ன தேவையோ அவ்வளோ செய்கிறேன் என்று அவருடைய வாக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்கங்கால ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சம்பந்தமாக இவ்வளோ தூரம் அவர் வந்து ஜனாதிபதியாக இல்லாமல் போறேன் என்றதுக்கு வருத்தம் தெரிவித்த அனைவருமே வந்து சரியான ஒரு காரணம் என்று சொன்னால், நாடு இவ்வளோ பிரச்சனைக்கு இருக்க, நாங்கள் லைனில் நிற்க, மின்சாரம் இல்லாமல் கஷ்டப்படுற, எரிபொருள் இல்லாமல், கேஸ் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நாங்கள் கஷ்ட கஷ்டப்பட்டு நிற்க அவர் செஞ்ச உதவி தான் எங்கள் கண்ணுக்கு முன்னால் வருது. அவர் இல்லாட்டி எங் என்ன நடந்திருக்குமென்ற மாதிரி தெரியலைன்ற மாதிரி வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். இது வரைக்கும் வந்து அரசியல் ரீதியாக அனுரவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து நாட்டை கையெடுத்து, அதாவது அரசியல் ரீதியாக அனுர வெற்றி பெற அவருக்காக வாக்களித்த மக்களும் கூட நாங்கள் அந்த நன்றியை மறக்கல. ஆனால் அரசியல் என்ற வரைக்கும் இந்த முறை எங்களுடைய தீர்வு அனுரவாக இருந்தது. ஆனால் வந்து அவர்கள் அவர் செய்த விஷயங்கள் அனைத்துமே உண்மையாகவே குறி நல்ல ஒரு காலகட்டத்தில் அவருடைய தந்திரமான முடிவுகள் தான் இன்றைக்கும் எங்கிற மக்கள் இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தவர். இதுக்கங்கால நாளைக்கு பதவியேற்பு விழா நடக்க போகுது. ஸோ நானும் ஆவலாக இருக்கிறேன். அடுத்தடுத்த திட்டங்கள் என்ன மாதிரி இருக்க போகுது, ஊழல் அமைப்புகளுக்கு எவ்வாறு முடிவு வரப்போகிறதுங்கிற நாடு என்ன மாதிரி சீராக வரப்போன்னு சொல்லி காத்திருப்போம். முதல்ல அதை தாண்டி அவருடைய வாக்கு பல பேட்டியில் பார்த்துருக்கிறேன். தமிழ், முஸ்லீம், மற்றது ஹிந்து, இனவாதம், மொழிவாதம் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் தன்னுடைய ஆட்சி இருக்குமென்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அதை எல்லாரும் நம்புகின்றோம். அதே மாதிரி எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.